Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பவர் ட்ராக் டிராக்டர், ரொட்டோவேட்டர், ஆம்பல் பேலர் இது மூணு செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், ரோட்டோவேட்டர், பேலர் மூணுமே செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி பவர் ட்ராக்கில் யூரோ 50 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய HP 50 HP, model 2020 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2021 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ரன்னிங் ஹவர்ஸ் 3000 சில்லரை மணி நேரம் ஓடி இருக்குங்க. Power steering, oil brake, dual clutch option வந்து வருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டி கூடவே 36 கத்தி ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. மற்றும் ஆம்பல் கம்பெனி பேலரும் வந்து கொடுத்துறாங்க. பேலருடைய மாடல் 2023 மாடலுங்க. வண்டி, ரொட்டவேட்டர் மற்றும் பேலர் மூணுமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து 7,60,000 ரூபாய் கேட்குறாங்க. 7,60,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. இருக்கும் இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சங்கராபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பவர் ட்ராக்ல யூரோ 50 மாடல் வண்டி, 36 கத்தி ரொட்டவேட்டர், பேலர் மூணு செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.